Madurai அரசரடி ரயில்வே மைதானத்தில் மாற்றுத்திறனாளிக்கான கிரிக்கெட், வாலிபால், இறகுப்பந்து போட்டி மற்றும் தடகள போட்டி உள்பட பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றது. இந்த விளையாட்டு போட்டிகளில் மதுரை ரயில்வே கோட்டத்தை சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மதுரை கோட்ட மேலாளர் ஸ்ரீ வஸ்தவா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் ரயில்வே மதுரை கோட்ட விளையாட்டுத்துறை அதிகாரி சந்திரசேகர், விளையாட்டு மைதான செயலாளர் சங்கரன், உதவி செயலாளர் சந்தீப் பாஸ்கர், விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் இசக்கி உள்பட 200க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
But I requested that I'll come and watch a match. And I think what we just saw was probably more thrilling than a T20 final. I guess, first of all, congratulations to all of you, irrespective of who's won, who's not won. That's not relevant. What is important is in sports, as in life, it is the spirit that matters. It is the mind that matters. And what we do with the mind, what we do with our spirit, determines what we do with our bodies. Bodies are not relevant. It's here that is relevant. And I have a very sincere wish and a prayer that all of you and your families continue to walk in this path of life with full determination, full grit, with your spirits high and soaring. That's a sincere prayer that I wish for all of you. Wish you all the best. I hope that we are able to do these kind of events more often. It's also very good to see all of you. Thank you. Thank you. All the best.
Sir நிதானமா வந்து வாங்கிட்டு போங்க, அவசரம் இல்லாம. செகண்ட் சீரப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் வாங்குறாங்க, அடுத்த பிரைஸ் நீங்க தான் வாங்க போறீங்க. டஃப் ஃபைட்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. First second place Sankarapandi. Next shot put sir, shot put in we conduct in two ways. 1 5 7 5.
6 8. 6 Friends, உங்க ஃப்ரெண்ட்ஸை நீங்க ஜோரா கை தட்ட முடிந்தா அந்த மேட்ச் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா போகும். நல்லா வைட் அப்ளாஸ் கொடுங்க. Rajesh 10-6. Point 3-6.
Out wicket. Out umpire out தானே? அம்பையர் அவுட் தானே? அவுட் தானே?
ஒரு ரன். 4 ரன்கள். அணியின் எண்ணிக்கை 12. அவங்க ஃபர்ஸ்ட் ஓவர் டார்கெட்டை ரீச் பண்ண அம்பையர் 4 4 16 ரன்களை எடுத்துள்ளனர் விக்கெட் இழப்பின்றி. குட் பவுலிங் ஆட முற்பட்டார்.